ஒரு நாட்டினுடைய ஆட்சியாளர் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம தமிழ் மரபு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிபி நான்காம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான சிறுபஞ்ச மூலத்தில் காரியாசான் என்பவர் இவ்வாறு கூறுகிறார். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண் வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இந்த பாடலோட பொருள் இதுதான், நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய இடம். இந்த பாடல் பொருள் கண்ணுக்கு அழகு எது சொல்லுது பாருங்க. இரக்கம் கொள்ளுதல், பிறர் மீது கருணை செலுத்துதல், அதுதான் கண்ணுக்கு அழகு. காலுக்கு அழகு எதுன்னா பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமல் இருத்தல். அதாவது அடுத்தவங்க கிட்ட காசு வேணும் அப்படின்னு போகாம இருக்கிறது, கடன் கேட்டோ இரவல் வேண்டியோ பிச்சை எடுக்கவோ போகாம இருக்கிறது தான் காலுக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறல். ஒரு ஆராய்ச்சி செய்தோம்னா அதோட முடிவு வந்து உறுதித்தன்மை துல்லியமானதாக இருக்கணும், அதுதான் ஆராய்ச்சிக்கு அழகு. இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று என சொல்லுதல். இந்த இசையை கேட்கறவங்க நல்ல நல்லா இசை அப்படின்னு சொல்லணும். பாடிட்டு நல்ல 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 இசை பாடிட்டேன்னு சொல்லக்கூடாது. கடைசியா சொல்றாரு பாருங்க, இங்கதான் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அரசனுக்கு அழகு எது? நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். அதாவது தன்னுடைய நாட்டு மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வருத்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லணுமா, இதுதான் மன்னனுக்கு அழகு. இது மன்னர்கள் ஆண்ட காலத்தில் பாடிய நீதி நெறி பாடல். ஆனால் இப்பொழுது இருப்பது மன்னர் ஆட்சி இல்லை, மக்களாட்சி. நாம வாழக்கூடியது மக்களாட்சி உள்ள ஒரு நாட்டுல வாழறோம். இப்ப நம்மள எப்படிப்பட்ட ஒரு மன்னரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். இத ஐந்தாம் வகுப்பு பாட புத்தகத்துல இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய ஐந்தாம் வகுப்பு தமிழ் பா பாட புத்தகத்துல கொடுத்திருக்கிறாங்க இந்த பாடல். வேணும்னா உங்க பக்கத்துல யாராவது பிள்ளைங்க இருந்தாங்க, இல்ல உங்க வீட்டு பிள்ளைகளே இருந்தாங்களா கூட எடுத்து படிச்சு பாருங்க. ஒரு நாட்டு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்று தமிழ் மரபு கூறுகிறது. தமிழர்கள் பல விஷயங்களை பல செய்திகளை திரும்ப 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 இந்த சம் உலகத்திற்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் எக்காலத்துக்கும் நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு நீதி கருத்தாக அமைகிறது. அப்படிப்பட்ட நீதி கருத்துக்களை அறிந்து நீதி நெறிபட வாழ்வோம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.